வணக்கம். ஒரு நாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் வந்து ஒரு 3 விஷயங்கள வச்சு இந்த நாடு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பொதுவா நாம வசிக்கக்கூடிய நாடு வந்து எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு கற்பனை இருக்கும். நம்ம நாட்டுல அந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்கணும். மத்த நாடுகள மாரி நம்ம நாட்டிலயும் அந்த வசதிகள், தொழிற்சாலைகள், தொழில்நுட்பங்கள், மருத்துவம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம வசிக்கக்கூடிய நாட்டிலே இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுல எப்படி செயல்படணும், எப்படி இருக்கணும், நம்ம நாட்டோட கட்டமைப்பு என்ன, எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு வந்து நம்ம நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசாங்கத்திடம் தான் அந்த பொறுப்பு இருக்கு. ஒரு அரசாங்கமும், அதோட முதல்வரும், பிரதமரும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்களோட மூளையில என்ன மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஓடுதோ, அதை பொறுத்து அந்த நாடு வந்து அமையும். ஸோ நாம நாடு எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்ககிட்ட எப்படி இருக்கோ, அதை பொறுத்து நம்மளோட நாடு அமையும். ஸோ அப்படி ஒரு நாடு எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி நம்ம பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம பேசிட்டே போகலாம். கல்வி இருக்கணும், மருத்துவம் இருக்கணும், தொழிற்சாலைகள் இருக்கணும், ரோடு சாலை வசதி நல்லா இருக்கணும், இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் நல்லா இருக்கணும். அப்படி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உலகம் முழுவதும் எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் முக்கியமான 3 விஷயங்கள் மட்டும் ஒரு நாட்டுக்கு ரொம்ப தேவை, முக்கியமான ஒன்று திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேரா இயல்வது நாடு அப்படின்னு சொல்றாரு. அதாவது உரு பசி, பசி இருக்கக்கூடாது, ஓவா பிணி தீராத நோய் இருக்கக்கூடாது, செரு பகை மற்ற நாட்டோட பகை இருக்கக்கூடாது. இந்த 3 விஷயமும் ஒரு நாட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்க வசிக்கக்கூடிய அந்த நாட்டுல, அந்த மாநிலமா இருக்கட்டும் இல்லை அந்த நாடா இருக்கட்டும், அங்க இந்த 3 விஷயம் இருக்கா? இப்ப நாம் வசிக்கிற நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு பசி, பசி இருக்கா அப்படின்னா இரவு உணவு இல்லாம எத்தனை மக்களோ இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் நிறையா சொல்லுது. அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லுது. அந்த மாதிரி பசி வந்து இன்னும் நம்ம நாட்டுல தீராத ஒண்ணா இருக்கு. அது வந்து முன்னொரு காலத்துல இருந்தே நம்ம நாட்டுல இருந்திருக்கு.
ஓவா பிணி, தீராத நோய்கள் இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்கு. முந்தைய காலங்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ டெக்னாலஜிகள் வளர்ந்து வந்தாலும் அதற்கு இணையான நோய்கள் வந்து வளர்ந்து வந்திருக்க தவிர நோய்கள் வந்து குறையவில்லை. ஸோ இப்போ நமக்கு நம்ம கேள்விப்படாத புதிய புதிய நோய்கள்லாம் என்ன செஞ்சிருக்கு, வளர்ந்துருக்கு. ஸோ நோயோட தாக்கமும் நம்மகிட்ட அதிகமாக தான் இருக்கு. அதுக்கு இணையான மருத்துவம் வளர்ந்துருக்கு நம்ம சொன்னாலும் நோய்கள் அதிகமாக இருக்க தவிர நோயோட எண்ணிக்கை குறையலை. அப்போ பசி இருக்கு, நோய் இருக்கு. செருபகை, பகை இருக்கா, நான் இன்னொரு நாட்டோட பகை இருக்கா அப்படின்னா சில நாடுகள்ல சில பகைகள் நமக்கு இருக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம வசிக்கிற நாட்டில் இந்த மூணு விஷயமும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது மூணும் எப்போ வந்து தீருதோ, இந்த மூணு விஷயத்துல எப்போ தன்னிறைவு அடைதமோ, அப்போ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த குறளுக்கு பொருந்தக்கூடிய ஒரு நாடாக நம்ம நாடு இருக்கலாம். இது உலகத்தில் உள்ள எல்லா நாட்டுக்கும் பொருந்தும்.